சன்னதியில் கட்டுங்கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, சபரிமலை காடு தேடி வரோமப்பா ஐயப்பா. கட்டுமுடி ரெண்டு கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, காந்தமலை ஜோதிக்கான வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சாமி வழித்துணையா வந்து சேரப்பா ஐயப்போ. சபரிமலை பயணந்தானப்பா, சாமி வழித்துணையா வந்து சேரப்பா. 18 படியேறி வந்தோமப்பா ஐயப்பா, சாஸ்தாவே உன்னை காண வரோமப்பா ஐயப்பா. ஐயா உன் படியேறி வரோமப்பா ஐயப்பா, பம்பையிலே நீர் முழுகி வந்தோமப்பா ஐயப்பா. சப்பா ஐயப்பா எங்கள் வழித்துணையா வந்து சேரப்பா. சாஸ்தாவும் உன்னை நினைச்சி வந்தோமப்பா ஐயப்பா, சபரிமலை கோஷமிட்டு வரோமப்பா ஐயப்பா. எருமேலி பேட்டை துள்ளி வந்தோமப்பா ஐயப்பா, சாமியே உன்னை காண வரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பழனி ஆண்டவா, சாஸ்தா உன்னை பார்க்க வரணும் ஐயப்பா. சபரிமலை சாஸ்தாவே போல் கங்கை நதி போல் புண்ணிய நதியால் பம்பையில் நீராடி சங்கரன் மாலையும் கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார். நீதிமலை ஏற்றம் சிவன் பாலனும் ஏறிடுவார். நீதிமலை ஏற்றம் சிவன் பாலனும் ஏறிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருங்காவலனாயிருப்பார். காலமெல்லாம் நமக்கே அருங்காவலனாயிருப்பார். தேக பலந்தான் வாதம் பலந்தான் தேதம் பலந்தான் தம் பலந்தான் தேதம் பலந்தான் என்றார் அவர் தியாகத்தை தந்திடுவார். பாதம் பலந்தான் என்றார் அவர் நம்ம பாதையை தந்திடுவார், நல்ல பாதையை காட்டிடுவார்.